சரி, அப்புறம் நேர பள்ளிக்கூடத்துக்கு வந்தாச்சு. கருப்பர் இனத்தை சேர்ந்த குழந்தைங்க படிக்கிற பள்ளிக்கூடம். வரிசையா குழந்தைங்க நிக்குது. எல்லாம் கொஞ்சம் பணம் உள்ள செல்வம் வாய்ந்த பணக்க அந்த கருப்பர் இனம். படிய படிய தலைய வாரி இருக்கு, சட்டை நீட்டா போட்டிருக்கு, கோட்லாம் நீட்டா போட்டிருக்கு. அப்பா பக்கத்துல நிக்கிறாரு, அம்மா பக்கத்துல நிக்கிறாரு. இப்படி நின்னுட்டு இருக்கு அந்த பள்ளிக்கூடத்துல அட்மிஷன். நம்ம கதாநாயகன் அப்பாவும் கூட இல்ல, அம்மாவும் கூட இல்ல, சட்டையெல்லாம் அழுக்கு, தலையெல்லாம் புழுதி, ஒரு துணி மட்டும் கையில வச்சுட்டு இப்படியே நின்னுட்டு இருக்கு. எல்லாரும் போக போக கடைசியா வந்து ஹெச்எம் ரூம் கிட்ட நின்னோடனே ஹெச்எம் இப்படியே பாக்குறாங்க. ரொம்ப கியூரியஸான ஏதோ ஒரு வினோதமான ஜீவன் மாதிரி பாக்குறாங்க. பார்த்துட்டு அண்ட் நம்மளுடைய கதாநாயகன் சொல்றான், I want admission. சிரிச்சுட்டே அவங்க சொல்றாங்க, okay go clean that room அப்படின்னு ஒரு பக்கத்துல இருக்க ரூமை காமிக்கிறாங்க. It's a recitation room. மனப்பாடம் பண்றதெல்லாம் வந்து சொல்றதுக்கான அறை. குழந்தை போறான், இந்த துணி எடுத்து வச்சுட்டு கூட்டுறதுக்கான தொடப்பம், துடைக்கிறதுக்கான மாப், தண்ணி, பக்கெட், என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வரான். உன்னுடைய நர்சரி ரைம் உனக்கு ஞாபகம் இருக்கா? Jack and Jill went up the hill to fetch a pail of water. To bring is different from to fetch. Bring அப்படின்னா எங்க இருக்குன்னு தெரிஞ்ச ஒரு பொருளை கொண்டு வந்தா you bring it. தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா ஃபெச்சிங், ரைட்? போய் தேடி கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த ரூமை துடைக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு தடவை, ரெண்டாவது தடவை, மூணு தடவை துடைக்கிறாரு. ஒரு தடவை துடைக்கிறது அழுக்கு போகிறதுக்காக துடைக்கிறது, ரெண்டாவது தடவை துடைக்கிறது ஆசிரியர் வந்து பார்க்கும்போது சுத்தமா இருக்கணும்னு, மூணாவது துடைக்கிறது நான் தொடச்சா எப்படி துடைப்பேன் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக. துடைக்கும் போது எங்கெல்லாம் நீங்களும் நானும் பார்க்க மாட்டோமோ இது அடியில எல்லாம் துடைக்கிறாரு. அங்க யாரும் பார்க்க போறது இல்ல, ஆனாலும் அழுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும் தானே. என்ன டெஸ்ட் பண்றதுக்கு என்ன வேணும்? நான் தானே என்ன டெஸ்ட் பண்ணணும். அவ்வளோ அழகா தொடச்சு பொருட்களை திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் நிக்கிறாரு. ஹெச்எம் கேக்குறாங்க. He says it's done ma'am, you can come and see. அவங்க மேரின்னு பேரு. கையில அந்த ஹேண்ட் கர்ச்சீஃப் இடுப்புல இருந்து அப்படியே அந்த ஃப்ராக் அடியில இருந்து எடுத்துட்டே she just smiles and comes. ரூமுக்கு வராங்க. ரூம் பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியுது. சிரிச்சுட்டே அந்த கர்ச்சீஃப் என்ன பண்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய டெஸ்க்கு அடியில இப்படியே she runs the handkerchief. எடுத்து பார்த்தா ஒன்னும் ஒரு துளி டஸ்ட் இல்ல, அப்படியே வெள்ளையா இருக்கு. குழந்தை ஒன்னும் சொல்லல, பார்த்துட்டே நின்னுட்டு இருக்கான். She smiles and says you are admitted. அவர் பின்னால தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாரு, I have taken up so many entrance examinations in my life, but the toughest one was given by that headmistress asking me to clean that room. அந்த ரூமை சுத்தம் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அதை விட கடினமான நுழைவுத் தேர்வை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம்.